வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Rajagambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் senthil balaji கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் சிறையிலிருந்து இன்னைக்கு விடுதலையாக போறார். பிணையில உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இந்த உத்தரவை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன அறிக்கை, அவருடைய எக்ஸ்தலத்துல இந்த பதிவை போட்டிருக்கிறாரு. அதுல வந்து செந்தில் பாலாஜியினுடைய தியாகம் பெரியது, உங்களுடைய மன உறுதி அதை விட பெரியது. இந்த வார்த்தைகள் உணர்த்தக்கூடிய செய்தி என்ன?
அதிமுக ஆட்சி காலத்திலே நடந்த ஒரு தவறுக்கு அதையெல்லாம் சரி செய்து விட்டு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து விட்டு அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர் வந்து சரி செய்து விட்டு ஏறத்தாழ அந்த பணத்தை எல்லாம் திரும்ப கொடுத்து விட்டு தான் கட்சியிலே வந்து சேர்ந்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பு நீங்க பேசுறீங்க.
ஆமா ஆமா. அப்ப அதற்கு பின்பு வந்து அவருக்கு ஏன் வந்து இது மாதிரியான அமலாக்கத்துறையினுடைய வழக்கு அவர் மீது பாய்கிறது, ஏன் அவர் மீது இவ்வளவு ஜாமீன் மறுக்கப்படுகிற அளவுக்கு அவர் ஏதாவது வந்து ஏதோ ஒரு குண்டுவெடிப்பு வழக்கிலையோ ஒரு சர்வதேச பயங்கரவாத தொடர்பு வழக்கிலையோ எப்படி ஒருவர் நடத்தப்படுவாரோ அப்படி ஒரு மக்கள் பிரதிநிதி நடத்தப்பட்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர், மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவர்கள் வந்து தப்பி ஓடிவிடக்கூடிய குற்றமும் அல்லது, அது ஒரு பொருளாதாரம் சார்ந்த குற்றம். அந்த குற்றம் ஏற்கனவே வந்து முடித்து வைக்கப்பட்ட முடிந்து போன ஒரு விஷயம். அது அது வந்து அதற்கு நிவாரணங்கள்லாம் அவர் வழங்கிட்டாரு. அதற்கு பின்பு இருக்கக்கூடிய வழக்குல அவர் வந்து திமுகவில் ஒரு செல்வாக்கு மிக்கவராக மாறி மாறிவிட்டார். கொங்கு மண்டலத்துக்குள்ளே வந்து அதிமுக அது வந்து எங்களின் கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போது அந்த பகுதியை பாஜக வந்து வளைத்து பிடிப்பதற்கான ஒரு அரசியல் வலை விரிக்கிற போது அந்த வலையை அறுக்கிற இடத்துல தான் senthil balaji தொடர்ந்து இருந்தார் என்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் வன்மத்தை தான் அவர்கள் அமலாக்கத்துறையின் வழியாக தீர்த்து கொண்டார். ஏன்னா அமலாக்கத்துறை வருவதற்கு முன்பு அந்த பழமொழி சொல்றது மாதிரி யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற மாதிரி தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா annamalai சொல்லிக்கிட்டே இருந்தாரு, அமலாக்கத்துறை வந்துரும்னே அப்படிலாம் பேசினாரு, senthil balaji மேல வழக்கு வந்துரும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அமலாக்கத்துறைக்கு வந்து annamalai உத்தரவு போட்டிருக்கிறாரா, அவரினுடைய வழிகாட்டலிலே தான் வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த நடவடிக்கை எடுத்ததா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, பொதுமக்கள் சந்தேகிக்கக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக அவர் முன் முன்கூட்டி சொல்லிக்கிட்டே தான் இருந்தார். அதே போலதான் அந்த வழக்கும் வந்தது. அவரை வந்து சாட்சியை கழித்து விடுவார், அப்படி பண்ணிடுவார், இப்படி பண்ணிடுவார்னு ரொம்ப பூதாகரமாக அந்த குற்றங்களை எல்லாம் அவங்க சொல்லி தேர்தல் வரைக்கும் அவரை எப்படி வெளியில விடக்கூடாது என்கிற கணக்கு, தேர்தல் கணக்கு அதற்குள்ள இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல்.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப அவரிடத்திலே நேரடியாக தோற்ற annamalai வந்து அரசியல் ரீதியாக வந்து மீண்டும் உயிர் தெழுவதற்கு அவரை சிறைச்சாலையில வைத்து விட்டால் எல்லாமே நடந்துரும் அப்படின்னு வெற்றி வாய்ப்பாக நமக்கு மாறிடும் என்று ஒரு பகல் கனவு கண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த வழக்கு இறுகி கொண்டே போகிறது. அவருக்கு ஜாமீன் ம மறுப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதன் வழியாக வந்து அதாவது senthil balaji சிறைக்குள்ளே இருந்து கொண்டு எல்லாத்தையும் இயக்குகிறார் என்றெல்லாம் கூட அச்சப்பட்டார்கள். ஆனா உண்மை என்னன்னா, அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்து அவர் வந்து நடமாடுவதற்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய மருத்துவ காரணங்களுக்கு ரொம்ப மருத்துவ ரீதியாக அவர் உடல் பின்னடைவை சந்தித்தது. அப்பொழுது கூட இவர்களுக்கான அச்சம் வந்து தீரல ஆமா, வெறும் குகை என்று சொன்னால் கூட அது சிங்கத்தின் குகையாக இருக்குமோ என்கிறது போல வந்து அவர்கள் அச்சத்திலேயே தான் இருந்தாங்க.
அவர் மீது.
அப்ப ஒரு முறை இருட்டுல வந்து நாய் கடிச்சிருச்சுன்னா எப்ப இருட்டை பார்த்தாலும் கண்டிப்பா நம்மளுக்கு உள்ள நாய் கிடக்கும், ஒரு நாலஞ்சு நாயாவது கிடக்கும் நம்புறது மாதிரி annamalaiக்கு ஒரு பதட்டம் வந்து இவர் மீதான அரசியல் ரீதியான தோல்வி சார்ந்த பதட்டம் அவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அவருக்கு ஏறத்தாழ வந்து இதுல இதை எதிர்கொள்ள முடியலைங்கிறதா உண்மை. இவர் அரசியலை எதிர்கொள்ள முடியல, இவர் ஒரு மக்கள் சக்தியாக மாறுகிறார், மக்களோடு மக்களாக சகஜமான ஒரு இடத்திற்கு இவர் வந்து நகர்கிறார், இவர் அரசியலை எதிர்கொள்ள முடியவில்லை என்ப என்கிற அரசியல் தோல்வியில் இருந்தால் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்திலே அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையை ஏற்கனவே எதிர்கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு வந்து அமலாக்கத்துறையை அனுப்புவது முதல் முறை அல்ல. ஏற்கனவே வட மாநிலங்கள்ல இதெல்லாம் வந்து பல பேர் மேல பெரிய பெரிய வழக்குகள் உண்டவர்கள் மேலாம் அஜித் பவார்லாம் துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்தாங்க இல்லையா? அப்ப எண்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சாரு, அப்படி செஞ்சாரு, இப்படி செஞ்சாருன்னு அவங்களே சொல்லிட்டு அவங்க அமைச்சரவையிலே கூட்டணி அமைச்சரவையிலேயே சேர்க்கக்கூடிய பல வேடிக்கைகளை நம்ம வந்து பார்த்தோம். இதுவரைக்கும் அமலாக்கத்துறையினுடைய நிரூபணங்கள் வந்து ஜீரோ புள்ளி ஃபைவ் பர்சன்ட் அரை சதவீதம் தான், ஒரு சதவீதம் கூட அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. அதனால இவர் வந்து கட்சிக்காரராகவே தொடர்கிறார். ஏன்னா ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி நீங்கள் ஏன் பிஜேபியில் சேரக்கூடாது என்று இடையில் கேட்டதாக ஒரு அந்த கபில் சிபல் மூலமாக அந்த வழக்கு ஓப்பனா கேட்டிருக்காங்க.
ஓப்பனா கேட்டிருக்காங்க,
ஆனா அப்படி கேட்டதை நான் வந்து அந்த காலகட்டத்துல வந்து அந்த செய்தி வந்தபோது நான் வரவேற்றேன். ஏன்னா இவ்வளவு கஷ்டப்படாம நீங்க இருந்திருக்கலாமேங்கிற நட நினப்புலதான் அவர் கேட்டிருப்பாரோ வழக்கறிஞர். அவர் கட்சிக்கு தூது போறாரே, இவ்வளவு நவீன வசதிகள்லாம் வந்த பின்னாடி காதலுக்கு தூது போனதெல்லாம் முடிஞ்சு போய் இப்ப வந்து மேகம் விட்டு தூது கிளி விட்டு தூதுலாம் முடிஞ்சு ஒரு காலத்துலன்னு சொல்லுவாங்க. இப்ப அமலாக்க விடு அமலாக்கத்துறையின் வழியாக ஒரு கட்சிக்கு தூது போற ஒரு காதல் தூதுவர்களாகவே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் மாறிய அபூர்வ காட்சிகளை எல்லாம் பார்த்தா போய் நீங்க கட்சியில சேர்ந்தா என்ன என்று கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமாக அவர் அவருடைய தாக்கம் வந்து அரசியலில் இருந்திருக்கிறது.
புறாவா மாறி இருக்காங்க.
இவ்வளவு நிலை குலையக்கூடிய பிரச்சனைகள் வந்த போதும், இவ்வளவு ஜாமீன் மறுக்கப்பட்ட போதும், உடல் ரீதியான தொந்தரவுகளுக்கு ஆ வந்து உபாதைகளுக்கு ஆளான போதும், வழக்கு விசாரணையினுடைய துன்புறுத்தல் ஜாமீன் மறுப்பு வழியாக வந்த போதும் அவர் திமுக காரராகவே தொடர்கிறார் என்பதனால அவருடைய மன உறுதியை, அவர் வைராக்கியத்தை முதலமைச்சர் வாழ்த்தியிருக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையிலையும் முதல்வர் என்கிற முறையிலும். ஏன்னா திமுகவில வந்து வழக்கு போட்டு விட்டார்கள் என்பதற்காக யாரையும் கைவிடுகிற வழக்கம் வந்து திமுகவில் இல்லை. ஏற்கனவே ஆராசா வழக்காக இருக்கலாம், வேறு சில வழக்குகளா இருக்கலாம்.
ஆராசெல்லாம் மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இந்தியா முழுவதும் பேசப்பட்ட, உலகம் முழுவதும் பேசப்பட்ட.
ஆமா, ஏன்னா இந்தியா மொத்தத்துக்குமே மன்மோகன் சிங் ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கே வந்து டூ ஜி ஊழல், அலைக்கற்றை ஊழல் தான் காரணம் என்று நம்ப வைக்கப்பட்டது. அப்படி ஒரு தகவலை வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படாத நிரூபிக்கப்படாத ஒரு குற்றத்தை வந்து அது வந்து சுமத்தினார்கள், ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். ஆனால் அது நடைமுறையில வந்து ஒண்ணுமே இல்லைன்னாலும் அது ஆட்சி மாற்றத்துக்கு துணை புரிந்தது அந்த சிஏஜி அறிக்கை என்பது. இப்ப அதை விட பல மடங்கு சொன்னாலும் கூட அதை பத்தி சிஏஜி அறிக்கை எந்த அலைவரி அலையையும் உருவாக்காத காலத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதனால இப்ப ஏழரை லட்சம், அப்ப வந்து வெறும் ஒன்றரை லட்சம் கோடி, இப்ப பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அது ஏழரை லட்சம் கோடிக்கு வந்தாலும் யார் மீது குற்றச்சாட்டு சொன்னால் வந்து ஊடகங்கள் அதை நம்ப வைக்கும், யார் மீது குற்றச்சாட்டு வந்தால் வந்து ஊடகங்கள் அதை நம்பகத்தன்மையற்றதாக மாற்றும் என்பதற்கு இரண்டுக்குமான வேறுபாடு.
ஏழரை லட்சம் கோடி சொல்லியிருந்தது.
ஏன்னா இந்த ஊடகம் முழுக்க முழுக்க யார் பக்கம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அதெல்லாம். இப்ப சிஏஜி அறிக்கைங்கிறது இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மேம்போக்கான ஒரு விஷயமா மாத்திட்டாங்க இப்ப. ஆனா அன்றைய காலகட்டத்தில் ஆட்சியினுடைய மாற்றத்திற்கும் வந்து மன்மோகன் சிங் ஆட்சியை வந்து வந்து ஏறத்தாழ இல்லாமல் செய்ததற்கும் இந்த வழக்கை பயன்படுத்துகிற போது கூட எப்பொழுதுமே வந்து அவங்கள கைவிடவே இல்லை. அது வந்து கட்சி பதவியாக இருக்கலாம், கட்சி பொறுப்பாக இருக்கலாம், ஆட்சி பொறுப்பாக இருக்கலாம், எந்த இடத்திலையுமே விட்டு கொடுக்காத ஒரு இடம். ஒரு ஒருவரை வந்து அரசியல் ரீதியாக பின்னடைவு வருகிறது என்பதற்காக திமுக ஒருவரை விட்டுக் கொடுக்காது என்பதற்கான ஒரு தொடர்ச்சி தான் இது என்று நாம் பார்க்கிறோம்.
சரி, இப்ப திமுக வந்து ஒரு ஒரு சரியான விசுவாசி, அதே நேரத்துல ஒரு மிக முக்கியமான தலைவர் அப்படின்ற ஒரு நபரை இன்னைக்கு அடையாளம் கண்டிருக்கா அப்படின்னு பார்க்கலாமா இதை?
நிச்சயமா. அதாவது என்னன்னா மீண்டும் அவர் வந்து கொங்கு மண்டலத்திலே வந்து மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு சக்தியாக அவர் வந்து மீண்டும் வந்து வலம் வர போகிறார் அப்படிங்கிறதுக்கு பல அடையாளங்கள் இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதி மக்கள் வந்து அவரை நேசிக்கக்கூடிய இடத்துல இப்போதும் இருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணையின் வழியாக அவருடைய செல்வாக்கு வந்து சரிந்து விடவில்லை, வீழ்ச்சிக்கு போகவில்லை அப்படிங்கிறது எதிராளிகளுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக கூட இருக்கிறது. ஏன்னா அதிமுகவும் சொல்லுது கொங்கு மண்டலம் எங்களுக்கு தான் எல்லாமே இருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒருவேளை அந்த பகுதியிலிருந்து முதலமைச்சராக அன்றைய போன ஆட்சியில வந்து எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதற்கான ஒரு கொண்டாட்டமாக அவர்கள் கருதி இருக்கலாம். ஆனால் அங்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாஜக வந்து ஆர் எஸ் எஸ் உடைய முகாம்களை அமைப்பது, அவங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக அவர்களுக்கான அந்த கிளைகளை பரப்புகிற வேலையை ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அந்த பகுதியில் வந்து அவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு பெரிய தடையாக இருக்கிறார் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதனால இது அரசியல் பகை தீர்ப்பதற்கு அடியாட்களை அனுப்புவதற்கு பதிலாக அமலாக்கத்துறையவே அனுப்பிவிடலாம், மக்களுடைய வரிப்பணத்துல இருந்தே தங்களுக்கான அடியாட்களை தயாரித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு மோசமான முன்னுதாரணத்தை அதிகார வர்க்கத்தை தவறாக பயன்படுத்துவது, அவர்களுக்கு அவர்களுக்கான சுதந்திரத்தை வந்து தன்னிச்சையாக செயல்படுவதற்கான அவர்களுடைய வாய்ப்பை வந்து பறிப்பது என்பது ஒரு மோசமான முன்னுதாரணம். ஏனென்றால் நாளைக்கு எதிர்காலத்திலே ஆட்சி மாற்றங்கள் வரலாம். இது போன்ற துறைகள் வந்து பழிவாங்கு பழிவாங்கப்படுவதற்கான துறையாக இருப்பது, அது வந்து இன்னும் சொல்ல போனால் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் விஷயத்திலாம் நம்ம அதை பார்த்தோம். முதலமைச்சராக இருக்கிற போதே ஒருவரை சிறைக்கு அனுப்ப முடியும், முதலமைச்சர் பதவியை விட்டு அவர் ராஜினாமா பண்ணக்கூடிய அளவிற்கு அவருக்கு நெருக்கடியை தர முடியும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணங்களை எல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்த்து வர்றோம். அதனால அமலாக்கத்துறை நடத்துகிற ஒரு அரசியல் நாடகம் தான் ஏறத்தாழ இது.
இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜியை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு முடியல அப்படின்ற பட்சத்துல இவங்க அடுத்து அமலாக்கத்துறையை கையில் எடுக்கிறாங்களா? அது அதற்கான முயற்சியை முதல்ல அவங்க மேற்கொண்டாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, அதாவது பாஜகவை பொறுத்தவரையில என்னன்னா அவங்களுக்கு வந்து நேரடி அரசியல் அப்படிங்கிறது சாத்தியப்படலாம். அவங்களுக்கு ரெண்டு வகையான அரசியல் தான் இருக்கிறது. ஒண்ணு என்ன செய்வாங்கன்னா, இப்ப நேரடியாக ஆர்எஸ்எஸ்க்கு வாங்கன்னு கூட மாட்டாங்க. நீங்கள் ஏன் வந்து தியானம் இருக்கக்கூடாது, யோகா ஒரு அருமையான கலை அப்படின்னு ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. பூங்காவில் நடைபயிற்சி போகிறவர்கள் ஏன் யோகா கற்றுக்கொள்ளக்கூடாது, யோகா யோகா மாஸ்டர் அழைக்கிறார் அப்படிம்பாங்க. அப்புறம் பாரத பிரதமரும் யோகா செய்கிறார் பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் உடற்பயிற்சி செய்யக்கூடாது, சிலம்பம் கற்றுக்கொள்ளக்கூடாது நீங்கள் அப்படிம்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பாரத தேசத்துக்கு விரோதிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அந்நிய மதங்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு லைட்டா ஒரு விஷத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிப்பாங்க. இந்த இந்திய மண்ணில் வந்து சாதிகள் இவ்வளவு பெரிய ஒடுக்குமுறையை வந்து பிரயோகப்படுத்த விட்டால் வேறு மதங்களே இந்த மண்ணுக்கு வராது. கிறிஸ்தவம் வந்திருக்காது, இஸ்லாம் வந்திருக்காது, இந்த மண்ணிலே இருந்து பௌத்தம் வெளியேற்றப்பட்டிருக்கவும் செய்யாது. ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே நடந்ததுக்கு சாதி ஒடுக்குமுறை தான் காரணம். பௌத்தத்தை வந்து ஏற்றுமதி செய்து விட்டார்கள், இது வந்து இறக்குமதி ஆயிடுச்சு, வேற வழி இல்லை. ஏன்னா சாதிய ஒடுக்குமுறை இறுகி போன ஒரு கட்டமைப்பிலிருந்து விடுதலை பெற விரும்பியவர்களுக்கு கடவுள் நம்பிக்கையின் பேரால் எல்லாரும் பகுத்தறிவாளனா வாழ முடியாது, எல்லாரும் கம்யூனிஸ்டா வாழ முடியாது. சராசரி மனிதர்களுக்கான ஒரு வழிபாட்டு முறை வந்து தேவைப்படுகிறது. அப்ப அந்நிய மதங்களை நம்ம அழிக்கணும், அதுதான் பெரிய நமக்கு கோளாறு அப்படின்னு சொல்றது மூலமாக பகை உணர்வை தூண்டுவதன் மூலமாக சிறுபான்மை மக்கள் மீதான பகை உணர்வை தூண்டி பெரும்பான்மை மக்களை திரட்டுவது தான் அவங்களுடைய கோட்பாடு. இந்த கோட்பாட்டை நேரடியாக பேசினால் தமிழ்நாட்டு சூழலுக்கு அது பொருந்தலை. ஏன்னா அவன் வந்து பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு வட வட மாநிலங்கள்ல ஆள் திரட்டுவது மாதிரி இங்கே திரட்ட முடியலை. இங்கே பள்ளிவாசல் திறந்தா தாய் மாமி சீர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதனால இதை சாத்தியப்படுத்த முடியாதனால பண்பாட்டு ரீதியாக அன்றாட வாழ்வியல் ரீதியாக வாழும் கலை இது மாதிரி விஷயங்களுக்குள்ள அடித்தளங்கள்ல ஊடுருவக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை செய்யறாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்கன்னா, மேலெழுந்த வாரியாக மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறவங்க, நிறுவனமயமாக்கப்பட்டவங்களா இருக்கிறவங்க, கார்பரேட் வாழ அது அடுத்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கிறவங்க, தொழில் அதிபராக இருக்கணும், அவங்க இடத்துல வந்து வலை வீசுகிறார்கள். அதுல வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்களை எல்லாம் வந்து தன்வயப்படுத்துகிற வேலைகளை வந்து கொஞ்சம் பண்றாங்க. இதுல அவங்களால கையகப்படுத்த முடியாத, வசப்படுத்த முடியாத யாருன்னா மிடில் கிளாஸ் மக்களை அவங்களால வந்து தன் பக்கம் திருப்ப முடியாது தமிழ்நாட்டு சூழல்ல. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் வந்து கொஞ்சம் மனசாட்சி உடையவர்களாக இருக்கிறாங்க. அது சில பேர் அரசியல் அற்றவர்களாக கூட இருப்பாங்க. ஆனா அரசியலை முன்வைத்து ஒரு மத பகைமையை உண்டாக்குவதற்கு, மத பகையை மூட்டுவதற்கு, பகை தீயை வளர்ப்பவர் மூடர்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இது பாஜகவுக்காகவே எழுதப்பட்ட ஒரு சிறப்பு வரியை போல எனக்கெல்லாம் படிக்கும்போது தோணும். நான் ஒரு அடிப்படையில் ஒரு இலக்கியம் சார்ந்தவனுங்கிறதுனால பகை தீயை வளர்ப்பவர் மூடர் அப்படிங்கிற வரியை நீங்க போட்டு பாஜகவினுடைய அத்தனை தலைவர்கள் படத்தையும் நீங்க வச்சு நடுவுல இந்த போட்டின்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அப்படிப்பட்ட பகை தீயை வளர்ப்பதையே அவர்களுடைய வாழ்க்கை முறையை வச்சுக்கனால இவங்க எடுபட மாட்டேங்குது. அதனால அவர்கள் இப்பொழுது நோட்டாவிலிருந்து தப்பித்து விட்டார்கள். ஆனா மக்களுடைய பார்வையிலிருந்து அவர்களுக்கு வந்து தப்ப முடியாது.
இப்போ நீங்க மக்கள்னு சொல்லும்போது தான் இப்போ senthil balaji அவர்கள் கைது செய்யப்பட போகிறார், அமலாக்கத்துறை வரப்போகுது அப்படின்னு வெறும் annamalai மட்டும் சொல்லிக்கிட்டு இல்லை, சில பத்திரிகையாளர்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் சில இடைத்தரகர்களாக இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த நபர்களும் வந்து அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் வந்து அந்த கைது அப்படின்றது நடந்தது. இன்னைக்கு கைது அது அதற்கான பிணை கேட்டு நடைபெற்ற வழக்கிலேயும் கூட பல விஷயங்கள் senthil balaji சார்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் இன்னைக்கு எல்லாரும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஹார்ட் டிஸ்க்கு, அதுக்கு பிறகு பென் டிரைவ் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம். இப்போ அதுல இருக்கக்கூடிய தகவல் இருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமுமே இடைச்செருகல்கள், அமலாக்கத்துறையால் அது உள்ள வைக்கப்பட்டது, ஏற்கனவே இருந்தது கிடையாது அப்படின்ற மாதிரியான வாதங்கள்லாம் முன்வைக்கப்படுது. இதையெல்லாம் வந்து எல்லாருமே இன்னைக்கு பார்த்துருக்கோம். அப்புறம் நீங்க விசாரணையை விரைந்து நடத்தல, அதே நேரத்துல நீங்க வந்து பெயில வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இப்ப இன்னைக்கு விசாரணையை விரைந்து நடத்தல, இந்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது, இதையெல்லாம் வந்து இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இவர்கள் ஒரு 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 வழிமுறையை பின்படுத்தினாங்கல்ல, அதாவது senthil balaji வெளியில வரக்கூடாது, வெளியில இருக்கக்கூடாது அப்படின்ட்டு, இது அவர்களுக்கே இன்னைக்கு எதிராக மாறி இருக்கா?
அதாவது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே குற்றம் நிரூபிக்கப்படாமல் விசாரணை கைதியாக ஒருவர் இருக்கிற போதே அவருக்கு வந்து ஏறத்தாழ வந்து ஒரு வருடம் கடந்து ஒரு நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு பதினேழு மாதங்கள் வரைக்குமே ஒருவரை தொடர்ச்சியாக சிறைச்சாலையிலே வைத்துக் கொண்டே இருப்பதை வந்து ஏற்க முடியாதுன்னு உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து காரணத்தை சொல்லுகிறார். அப்ப வெறும் விசாரணை கைதிகளாகவே ஒருவர், அதாவது தண்டனை கைதியாக இருக்கிற போது அவர்களுக்கு எவ்வளவு காலம் தண்டனை காலம் கிடைக்குமோ அதை விசாரணை காலத்திலேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை வந்து இந்த மாதிரியான அதிகார வர்க்கங்கள் செய்ய முடிகிறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதைத்தான் நீங்க வந்து கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல வந்து உண்மையாகவே தவறு செய்தவர்கள் அப்படிங்கிறவர்களை தாண்டி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்களும் பதினேழு ஆண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம்னு ஆயுள் தண்டனை கைதிகளை விடவும் அதிகமான தண்டனைகளை வந்து வெறுமனே சந்தேகத்தின் நிழல் பட்டவர்களே வந்து அதை வந்து அனுபவித்ததை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து சிறுபான்மை மக்கள் மீது இது மாதிரியான கைது நடவடிக்கை வருகிற போதெல்லாம் யாருமே இதை பெரிய கவனத்தில் கொள்வது கிடையாது. ஒருவர் இஸ்லாமியர் பெயர் இருந்தாலே இவங்களே வந்து என்ன செய்யலாம்னா, யாராவது ஒருவர் வந்து ஒரு மெயில் ஐடியில வந்து ஏதாவது ஒரு அரபு பெயரை வந்து வைத்து ஒரு மெயில் அனுப்பிட்டு அவரிடமிருந்து நாங்கள் ஆவணத்தை கைப்பற்றிட்டோம், அந்த மின்னஞ்சல் வந்திருக்கு பாருங்க. ஏன்னா மின்னஞ்சல் யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் அனுப்பலாம் இல்லையா, அவனை கிரியேட் பண்ணி. அப்ப இவருக்கு பல விஷயங்கள்ல தொடர்பு இருக்கிறது, அதனால என்ஐஏ விசாரணை வேணும், அதுக்கு இவர் ஒரு பெரிய சர்வதேச தொடர்புடையவராக தான் அவர் இருப்பாரு என்று நம்ப வைத்த பல வழக்குகளை நம்ம பார்த்திருக்கோம். இது நீதிமன்றத்தில் நிற்காது. ஆனால் விசாரணை நிலையிலேயே அவங்க தண்டனையை அனுபவிச்சிருவாங்க. பத்திரிகையில வந்து கைது செய்யப்படுகிற போது பெரிய செய்தியாக மாறும். ஆனால் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிற போது ஒரு பெட்டி செய்தி கூட வராது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அப்ப நீதி எல்லாருக்கும் சமமானது என்று நாம் வந்து சட்டத்தின் முன்னால் சொல்லிக் கொண்டாலும் நடைமுறையில வந்து நீதி எவ்வளவு துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது என்பதை ஒரு அமைச்சராக இருக்கிறவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர், ஒரு கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர், ஒரு சமூக செல்வாக்கு மிக்கவராக, ஒரு பகுதியிலே செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறவருக்கே விசாரணை கைதியாக ஒரு ஆண்டு ஒரு ஆண்டுகளை கடந்து ஜாமீன் மறுக்க முடியும் என்று சொன்னால் அவர் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பிணையில் வந்து வெளிவர முடியக்கூடிய ஒரு ஒரு வசதியில் அவர் இருக்காரு. இது சாமானியர் மீது இது போன்ற வழக்குகள் வந்து ஏற்பட்டா இது என்னவாக இருக்கும் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்வதற்கும் இந்த வழக்கு வந்து ஒரு வகையில பயன்படுதுன்னு நான் நினைக்கிறேன். இனிமேலும் இவர் வெளியில வந்த பின்னாடி மீண்டும் வந்து சட்டப்படி இவர் அமைச்சராவதற்கு எந்த விதமான தடையுமே இல்லை அப்படிங்கிறதுனால வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போதே எப்படி பொன்முடி அமைச்சரவையில் இருக்கிறாரோ அதுபோல இவரும் அமைச்சரவையில வந்து இடம்பெற முடியும் என்கிறதுனால என்னதான் வந்து ஆளுநர் வந்து அதை விரும்பவில்லை என்றாலும் கண்ணீர் வடித்துக் கொண்டாவது ஒரு பதவியேற்பு விழாவில் வந்து கலந்து கொள்ளத்தான் வேண்டும் என்ற அரசியல் சாசனம்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுனால இதையெல்லாம் தாண்டி செல்வாக்கு மிக்கவராக மீண்டும் அவர் வலம் வரப் போகிறார் என்பதை பார்க்கிற போது annamalai லண்டன்ல செட்டில் ஆகிறது நல்லதுங்கிறது என்னோட பர்சனல் அட்வைஸ்.
நீங்க சொல்றீங்க இப்ப மீண்டும் அவர் அமைச்சராவதற்கான வாய்ப்பு இருக்கு, அவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவருடைய மன உறுதி, முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறது போல அவருடைய தியாகம், அவருடைய மன உறுதி, இதற்கு தகுந்தாற்போல் திமுக தலைமையிடமிருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் இல்லைன்னா பரிசு இல்லைன்னா அவருக்கு உரித்தான இடம் அப்படின்றத நீங்க என்னவாக திமுக தலைமை கருதும்?
மீண்டும் அமைச்சர் பொறுப்பு வழங்குவார்கள். மக்கள் அபிமானம் அவருக்கு இன்னும் பல மடங்கு கூடும். எப்பொழுதுமே மக்கள் அபிமானமிக்க தலைவர்களை நீங்கள் சட்டத்தின் வழியாக எல்லாம் நீங்க தண்டிப்பதன் வழியாகலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. நீங்க வந்து விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எத்தனையோ வழக்குகளுக்கு பின்னாடி ஜெயலலிதா மீண்டும் ஜெயிக்கத்தான் செய்தார். அதனால அரசியலை பொறுத்தவரையில மக்களுடைய விருப்பம் அப்படின்னு ஒன்று இடம் ஒரு ஒரு இடத்துல வந்து இடம் பெற்றவர்கள், மக்களின் விருப்பத்துக்குரியவர்களாக இடம்பெற்றவர்களை எந்த அரசியல் சூழ்ச்சியாலும் வந்து நீங்கள் நிரந்தரமாக நீக்க முடியாது என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. அதனால இந்த வழக்கு விசாரணையில அவர் நிரபராதியாகத்தான் வெளியில வருவார். விசாரணை நிலையிலேயே அவரை வந்து இவ்வளவு காலம் துன்புறுத்தி விட்டார்கள் என்கிற ஒரு மகிழ்ச்சியை வேணா அவர்கள் அடையலாமே தவிர அது நிச்சயமாக இந்த அதிகார துஷ்பிரயோகம் என்பது நீண்ட காலம் நீடிக்காது. அதற்கான ஒரு தொடக்கத்தை உச்சநீதிமன்றம் வந்து அதற்கான கதவை திறந்து வைத்திருக்கிறது. இதை நிச்சயமாக திமுக அவரை வந்து அங்கீகரிப்பதில் கூடுதலாகத்தான் அங்கீகரிப்பார். அவரை புறக்கணிக்கவோ எதிர் அரசியல்வாதிகள் என்ன செய்வார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக அவரை தள்ளி வைக்கிற வேலையை ஒரு ஒருபோதும் திமுக செய்யாது. அவருக்கான கூடுதல் அங்கீகாரத்தை வந்து திமுக வழங்கும்.
முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தியாகம், அப்புறம் அவருடைய மன உறுதி, இதை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து ஒரு கேலி செய்வது போல அவர் என்ன பெரிய தியாகம் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதை தாண்டி முதலமைச்சர் குறிப்பிடக்கூடிய அந்த கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்றதான் எனக்கு கேள்வி.
அது முதலமைச்சர் வந்து அவர் இவ்வளவு சிறை துன்புறுத்தல்களை தாண்டி, சிறை தண்டனையை தாண்டி, விசாரணை நிலையிலே அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தாண்டி, அவர் நினைத்திருந்தால் எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் சென்றிருக்கலாம், அதிகாரத்திற்காக சமரசம் செய்து கொண்டிருக்கலாம், வேறு வேறு அழைப்பு வருகிற போதெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவருக்கு இவ்வளவு பெரிய சிரமங்கள்லாம் வந்திருக்காது என்கிற அடிப்படையில அவர் ஏற்றுக்கொண்ட அந்த துயரங்களுக்கு துயரங்களை அவர் தியாகம் என்று வர்ணிக்கிறார். ஆனால் seeman வந்து என்ன நினைக்கிறார்னா, இவர் என்னையா தியாகம் பண்ணாரு அப்படின்னு கேட்கிறார். ஆனால் seeman அளவுக்கு யாருமே தியாகம் பண்ண முடியாது. seeman அவர்கள் என்ன செஞ்சார்னா, அவர் இவ்வளவு காலமாக பேசி வந்த கொள்கையவே தியாகம் செய்த தியாகி seeman அவர்கள். பெரியார் கொள்கையை பதினாறு வருடங்களாக மேடை தூரம் வந்து பதினேழு வருடங்களாக பேசி கொண்டு வந்துட்டு, பெரியார் வந்து என்ன சாதியில பிறந்தாரு, அவர் தமிழ்நாட்டுக்காரரா இல்லையா, வேற மொழி சார்ந்தவர் அப்படின்னு ஒரு யாருமே சொல்லாத கண்டுபிடிப்பையெல்லாம் கண்டுபிடிச்சு பெரியார் கொள்கைகளை தியாகம் செய்தவர் seeman. அது போக வந்து எத்தனையோ பேரை தியாகம் பண்ணியிருக்காரு. விஜயலட்சுமியை கூட அவர் தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரியான பல தியாகங்களை செய்த அடிப்படையில பார்க்கும்போது தன்னை நம்பி வந்த கட்சிக்காரர்களை பூரா வந்து புறக்கணிப்பதன் மூலமாக விசுவாசத்தை தியாகம் செய்திருக்கிறாரு. இப்படி பல தியாகங்களை seeman செய்திருக்காரு. அதோட ஒப்பிடும்போது இவர் செய்த தியாகம் கொஞ்சம் அவருக்கு குறைவா தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அரசியல் ரீதியாக senthil balaji மீண்டும் வள வருவார்னு நான் நம்புறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.